ஆயிரத்தி ஐநூறு படங்கள் நடிச்சுமே பிரயோஜனம் இல்ல. திறமை இருந்தும் சாதிக்க முடியாமல் போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஓமக்குச்சி நரசிம்மன். ஓமக்குச்சி நரசிம்மன் அப்படின்னா தெரியாத ரசிகர்கள் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சினிமா ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. பதினாலு மொழிகள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படங்கள் நடிச்சிருக்காரு. கூடவே ஒரு ஆங்கில படத்துலயும் இவர் நடிச்சிருக்காரு. ஆனா இவ்வளவு படம் நடிச்சிருக்காரு, ஆனா இவர் என்ன சம்பாதிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாது. கடைசி காலத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு இறந்து போனாரு. ஆயிரத்தி ஐநூறு படங்கள் நடிச்சுமே சினிமாவுல தனக்குன்னு ஒரு நிலையான இடத்தை இவரால பிடிக்க முடியல. கடைசி வரைக்கும் ஒரு நாளைக்கு வெறும் ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கியே காலத்தை கழிச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எல்ஐசி நரசிம்மன். இவரோட பெயர் நரசிம்மன் தான். ஆனா இவர் எல்ஐசியில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா சினிமா மேல இருந்த ஆர்வத்தின் காரணமா வேலையை விட்டுக்கிட்டு சினிமாவுக்கு வந்திருக்காரு. அதனாலதான் இவருக்கு எல்ஐசி நரசிம்மன் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. டைரக்டர்ஸ் நிறைய பேர் அவங்களோட படத்துல ஏதாவது ஒரு போலீஸ் ஆபீசர் இல்ல ஏதாவது அட்வொகேட்டா நடிக்கணும் இல்ல ஜட்ஜா நடிக்கணும் அப்படின்னா அந்த கேரக்டருக்கு எல்லாருமே எல்ஐசி நரசிம்மனை தான் கூப்பிட்டு வச்சு நடிக்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு கேரக்டர் ரோல் கொடுத்தா அவ்வளவு அற்புதமா பண்ணுவாரு. ரசிகர்கள் மத்தியிலையும் அதன் மூலமா தான் பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. எல்ஐசி நரசிம்மன் என்னதான் நம்ம தமிழ் சினிமாவுல நிறைய முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாலோ ஒரு பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட் இல்ல ஒரு பெஸ்ட் காமெடியன் அப்படின்ற லிஸ்ட்ல இவரோட பெயர் வந்ததே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது போண்டாமணி. போண்டாமணி ஒவ்வொரு நாளுமே ரெண்டு போண்டா சாப்பிடுவாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து போண்டா சாப்பிடாம இருக்கவே முடியாது இவரால. அதனாலதான் இவருக்கு போண்டாமணி அப்படின்ற பெயரும் கொடுத்திருக்காங்க. இவர் கிட்டத்தட்ட நம்ம தமிழ் சினிமாவுல நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட நூறு படங்கள் வடிவேல் கூட தான். வடிவேலோட வளர்ச்சிக்கு போண்டாமணியுமே ஒரு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல வடிவேலோட கேங்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் போண்டாமணி. வடிவேலோட காமெடி நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆகுறதுக்கு முக்கிய காரணமும் இவர் தான். இருந்தாலுமே ஒரு பெரிய காமெடியன் அப்படின்ற பெயர் போண்டாமணிக்கு என்னைக்குமே கிடையாது. கூட்டத்தோட கூட்டமா தான் போண்டாமணியை பார்த்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாவா லக்ஷ்மணன். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரே ஒரு வசனம் பேசி வேர்ல்டு ஃபேமஸ் ஆனவர் தான் பாவா லக்ஷ்மணன். மாயி படத்துல வாமா மின்னல் அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவார்ல, அந்த வசனம் இப்போ இல்ல, மீம்லாம் இல்லாத அந்த காலகட்டத்திலேயே பயங்கர ட்ரெண்ட் ஆயிருக்கு. தியேட்டர் விட்டு வெளியே வந்த ரசிகர்கள் கூட அவங்க வீட்டுக்கு வந்து வாமா மின்னல் அப்படின்ற டைலாக் பேசி சிரிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அது அந்த காலகட்டத்துல பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்கு. இவருமே வடிவேலோட கூட்டாளி தான். வடிவேலோட கேங்ல எப்பவுமே பாவா லக்ஷ்மணன் இருப்பாரு. தொடர்ந்து நிறைய வெற்றி படங்களுக்கு இவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே இவருக்குன்னு தனி அங்கீகாரம் எங்கேயுமே கிடைச்சது கிடையாது. ரீசெண்டா உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாரு. சினிமால இருந்து ஒரு பயலும் இவருக்கு போய் ஹெல்ப் பண்ணல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்வா வாசு. சத்யராஜுக்கு வில்லனா ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்த படம் அப்படின்னா அமைதி படை. இந்த படத்துல சத்யராஜுக்காக அல்வா வாங்கி கொடுக்கிற கேரக்டர்ல இவர் வருவாரு. அதனாலதான் இவருக்கு அல்வா வாசு அப்படின்ற பெயரே கிடைச்சிச்சு. இவர் ரசிகர்கள் மத்தியில அந்த காலத்துல ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆகி இருந்தாலும் இவருக்குன்னு ஒரு இடத்தை இவரால பிடிக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜப்பான் குமார். தமிழ் சினிமாவுல டான்ஸ் மாஸ்டர் மற்றும் காமெடி போன்ற கதாபாத்திரத்துல நடிச்சவர் தான் இந்த ஜப்பான் குமார். ஜில்லா படத்துல கூட விஜயோட வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒருத்தரா நடிச்சிருப்பாரு. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமால ரிலீஸ் ஆன நிறைய ஹிட் பாடல்களுக்கு இவர் டான்ஸ் ஆடி இருக்காரு.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவுல இவருக்குன்னு ஒரு அங்கீகாரமே கிடைச்சது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வெங்கல் ராவ். ஃபைட் மாஸ்டரா தன்னோட சினிமா வாழ்க்கையை ஆரம்பிச்ச இவருக்கு ஒரு ஸ்டன் பண்ணும்போது கையிலையும் கால்லையும் பயங்கரமா அடிபட்டிருக்கு. அந்த காயத்துக்கு அப்புறமா அவரால் தொடர்ந்து சண்டை காட்சியில ஈடுபட முடியல அப்படின்றதுனால காமெடி கதாபாத்திரத்துல நடிச்சா என்ன அப்படின்னு இவர் ஒரு காமெடியனா மாறினாரு. என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியா இருந்தது வடிவேல் தான் அப்படின்னு வடிவேல பெருமையா சொன்ன முதல் நடிகர் இவர் தான். அந்த டைம்ல வடிவேலோட கேங்ல இவருமே தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாரு. ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல பிரபலமா இருந்தாலும் இவருக்கு அப்படின்னு சினிமாவுல தனியா எந்த ஒரு இடமும் இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.